எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. அங்கே போகல, அதனால எனக்கு வெற்றி கிடைக்கலன்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. நான் அங்கே போனேன், எனக்கு வெற்றி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. நான் சரியான நேரத்தில் நித்திலன்ட்ட போயிருக்கேன். வந்து ரெண்டு நாள் நடிக்கணும்னு போய் ஒரு நாற்பத்தோரு நாள் நடித்து ஒரு மாயாண்டி குடும்பத்தார் வந்து ஒரு இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அதுக்கப்புறம் பெருசாக நிறையா படங்கள் நடித்தேன். நான் நூற்றி நாற்பது படம் நடிச்சிருக்கேன். நிறையா ஃபோன் கால்ஸ் எல்லாம் வரலை. நான் யாராட்டிலிருந்தெல்லாம் ஃபோன் வரணும், அப்போ தான் நான் நடிச்சிருக்கேன், அப்போ தான் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன்னு நான் நினச்சேன்ல, அவங்க எல்லாமே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. இவங்ககிட்டேருந்து ஃபோன் வந்தால் தான் இந்த படம் வெற்றி அப்படின்னு நினப்பேன்ல, அவங்களும் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ரொம்ப நன்றி. இந்த படத்தை இன்றைக்கி இருக்க புதுசாக வர்ற உதவி இயக்குநர்கள், இந்த விஷுவல் கம்யூனிகேஷன்லாம் படிச்சுட்டு உள்ளே வர்றவங்க, இந்த படம் கொஞ்ச நாளில் ஓடிடியில் வந்துடும். உங்களுக்கு இது ஒரு பேஸ்ட்டாக கூட உங்களுக்கு படம் ஃபுல்லாகவே கிடைக்கலாம். ஃபஸ்ட்டு மியூட் பண்ணி ஒரு பேப்பர் எடுத்து ஃபுல் டே உட்காந்து எழுதுங்க, ஸ்க்ரீன் ப்ளே எழுதுங்க. எந்த ஷாட்டுக்கு அப்புறம் எந்த ஷாட்டு, எந்த ஷாட்டு, என்னென்ன சீன்ஸ் வருது, எது எது நை நைட்டை பேட்டில் எடுத்துருக்காங்க, டே பேட்டில் எடுத்துருக்காங்க, எது எதை கட் பண்ணி எங்கே ஃப்ளாஷ் கட் போகிறாங்க, எல்லாத்தையும் உட்காந்து எழுதுங்க. மியூட் பண்ணுங்கள். மியூட் பண்ணால் தான் ஃபாலோ பண்ண முடியும். மியூட் பண்ணி எழுதுங்க. இந்த படம் அவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம தமிழ் சினிமாவுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. நித்திலன்ட்டெல்லாம் வந்து நித்திலன் வந்து நான் நிறையா பேர்கிட்ட கேட்டேனே, இந்த க கேரக்டர் பண்ண மாட்டாங்க அப்படின்னாரு. நான் என்ன செய்ய போகிறேன்னு, உங்களை நம்ப மாட்டாங்க, அதெல்லாம் நீங்கள் நடிங்க அப்படின்னு. கேமரா இது மைக்கில் கத்துவார், சிங்கப்புலி தெரிகிறாரு, எனக்கு வேணாம், அந்த சிங்கப்புலி வேணாம் பாரு. ஓடி வந்து அப்படி பார்க்காதீங்க பாரு, ஐயோ அப்படி பேசிடாதீங்க, லேண்டிங்கில் பேசுகிற மாதிரியே இருக்குது, அப்படி பேசிடாதீங்க பாரு. இதே மாதிரி தான் டப்பிங். நான் ரெண்டு நாளில் முடிச்சிட்ட டப்பிங்க அவர் ஒரு ஒரு வாரம் எடுத்தார். ஃபுல்லாக எடுப்பார். திருப்பி வந்து ரூம்லேருந்து வந்து நாளைக்கு இதை திருப்பி எடுப்போம்னே கோச்சிக்கிறாதீங்கம்பார். உண்மையை உண்மையை சொல்ல போனால் நித்திலன் காசு சம்பாதிக்க சினிமாவுக்கு வரல. நான் வந்திருக்கேன், நிறைய பேர் வந்திருக்கலாம். ஆனால் அவன் காசு சம்பாதிக்க அந்த கேரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் வரவே இல்லை. ஏன்னா குரங்கு பொம்மைங்கிற படத்தை எடுத்துட்டு ஒரு ஏழு வருஷமாக பேப்பர் வச்சுக்கிட்டே உட்காந்துருக்காங்க. சொல்லுங்கள், குரங்கு பொம்மை டூ எடுத்துருக்கலாம், குரங்குன்னு எடுத்துக்கலாம், பொம்மைன்னு எடுத்துக்கலாம், குரங்கு குரங்குன்னு கூட எடுத்துக்கலாம்ல. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இதை எடுக்கணும்னு வந்திருக்காப்புல. நான் இந்த கேரக்டர் நெகட்டிவாக இருக்கே, நம்ம என்ன பாசிட்டிவாக இருந்தால் என்ன செய்வோம்? நெகட்டிவாக இருக்கீங்கள எதிர்த்தாப்புல ஒருத்தர் இருக்கார், ஐம்பதாவது படத்தை தூக்கி அவர் கையில் கொடுத்துருக்காரு. அங்கே அனுராக் கஷ்யப் அங்கேருந்து நெகட்டிவாக பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் பண்ணுறேன்னு வந்திருக்காரு. இந்த இந்திய இந்திய சினிமாவில் நிறையா படங்கள் ஹிந்தி படங்கள் எடுத்த நட்டி இங்கே நிற்கிறாரு.
அவர் ரெண்டு சட்டை, ஐம்பதாவது படத்தில் ரெண்டு சட்டை ரெண்டு வேட்டியை கட்டி ஒரு தாள் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? உடல் உழைப்பு தானே தர போகிறோம். நித்திலனுக்கு காசாக கொடுக்க போகிறோம். காலையில் செய்ய பண்ணிட்டு வாங்க, செய்யும் பண்ணால் வாங்க, செய்ய வாங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன், இந்த வேட்டியை கட்டுங்க, இந்த சட்டையை கட்டுங்க, வேறு என்ன செய்ய போகிறோம் நித்திலனுக்கு? ஆனால் அவனுக்கு அவன் அந்த கேரக்டர் நித்திலன்கிற பிறவி எனக்கு எவ்வளோ செஞ்சிருச்சு. அதை நான் மறக்க மாட்டேன். இந்த தம்பி உதவி இயக்குநர்களாக இருக்காங்க, எந்த சீனுன்னு சொல்ல மாட்டேறீங்க, எந்த ஷாட்டுன்னு சொல்ல மாட்டேறீங்க, நாளைக்கு முத நாளே சொல்ல மாட்டேறீங்க, என்ன செய்ய போகிறேன்னு சொல்ல மாட்டேறீங்க, கவுண்டர் ஷாட்சில் நிற்கிற வரைக்கும் பேச மாட்டேங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க, எதுக்கு அந்த director இப்படி பண்ணுறாருன்னு நான் கேட்பேன். இல்லைண்ணே, டேரக்டரே சொல்லுவார், நான் சொன்னேன்னா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி வந்துடுவீங்க, பிளான் பண்ணி வந்துடுவீங்க, இந்த டைலாக்லாம் அங்கே போடலாம்ட்டுன்னு வந்துடுவீங்க. அப்போ நான் என்ன செய்யணும்? க்ளீன் ஸ்லேட்டாக வர்றேன், எடுத்துக்க. அதே மாதிரி தான் தினமும் க்ளீனாக போவேன், யோசிக்கிறதே இல்லை. அவர் எங்கிட்டு சொன்னாரோ எங்கிட்டு சொன்னாரோ இதைத்தான் செய்வேன். மூக்கை உறிஞ்சுறதை கூட இப்படி உறிஞ்சுங்கன்னு எனக்கு நாலு ரெஃபரன்ஸ் காட்டினார். நானும் ஏழு தடவை மூக்கை உறிஞ்சி உறிஞ்சி தும்மல் தான் வருது சொல்லி அவர் மாதிரி உறிஞ்ச முடியும். சரியாக கடைசியாக இந்த படம் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இந்த maharaja, இந்த மகாராஜாங்கிறது வந்து சலூன் கடை வச்சுருக்காரு. அந்த சலூனில் வேலை பார்க்குற அத்தனை பேரும் ஒவ்வொரு முகமும் அழகாக இருக்கிறதுக்காக வேலை பார்க்குறவங்க. உனக்கு எப்படி மீசை இருக்கணும், உனக்கு எப்படி தாடி இருக்கணும், உனக்கு எந்தெந்த இடத்துலலாம் முடி கரெக்டாக வெட்டினா நீ அழகாக இருப்பியோ அதை செய்கிறவன் அவங்க ராஜா தானே. அந்த ராஜா தான் இந்த maharaja. இந்த படத்தை எல்லாரும் கொண்டாடுறீங்க, பெருமையாக இருக்குது. இதை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். எல்லாருக்கும் எல்லாரையும் படத்தை பார்க்க சொல்லுங்கள். தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் இயக்குனர் சங்கத்துக்கும் இது பெருமையாக இருக்கும். நன்றி, நன்றி.